எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆர்பிஎம் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச், அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இங்கே நாங்கள் இங்கே நாங்கள் செய்யறது உடலால் மற்றும் மறைந்த ஒரு அருமையான ஒரு கலைஞன், ஒரு நடிகனுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை இன்னைக்கு நாங்கள் நினச்சி அவருடைய அவருடைய ஆப்சன்ஸை நாங்கள் ப்ரெசன்ஸாக நினச்சி ஃபீல் பண்ணி செய்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஈவெண்ட் தான் இன்னைக்கு. இந்த நாளை விட ஒரு ஆப்டான ஒரு சரியான ஒரு நாள் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச்சுக்கு இதை விட ஒரு கரெக்டான ஒரு நல்ல நாள் எங்களுக்கு பெருசாக தோணலை. அதனால் இன்றைக்கி இந்த ஈவெண்ட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வேண்டுதலின் பேரில் வருகை தந்திருக்கும் எல்லாருக்கும், முக்கியமாக சீஃப் கெஸ்ட்டு, சீஃப் கெஸ்ட்டுன்னா இதை விட ஒரு ஆப்ட் சீஃப் கெஸ்ட்டு எங்களால் கூட்டிகிட்டு வர முடியாது. பாலாஜி சார் நடித்த ஒரு ஃபிலிம்க்கு. அப்படி ஒரு கலைஞனை பெற்ற அவருடைய தாய் ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். வருக என்று வரவேற்கிறோம். மேலும் பாஸ்கர் அண்ணா அவர்கள், எனக்கு வந்து அவர் பாஸ்கர் அண்ணான்னு தான் நான் கூப்பிடுறேன். He's a is actually a multifaceted person working in various industries, education, agri, and mainly into film production also. So Bhaskar அண்ணா அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். அப்புறம் முக்கியமாக மீடியா நண்பர்கள் சகோதரர்கள், பத்திரிகை நண்பர்கள் சகோதரர்கள், உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் தாழ்மையுடன் வருக என்று வரவேற்கிறேன். இந்த படத்தினுடைய திரைப்படத்தினுடைய ஆடியோ எங்களுக்கு எம்ஆர்டி அவங்க தான் இந்த ஆடியோ எடுத்திருக்காங்க. எம்ஆர்டி ரெப்ரசன்ட் பண்ணி முருகன் சார் அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த திரைப்படத்தை சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கும் சகோதரர் சிவா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அப்புறம் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு chocolate boy, a handsome guy and a very good performer on the screen. Jio hot ஸ்டாரில் ஹார்ட் பீட்ஸுங்கிற அந்த வெப் சீரிஸினுடைய மெயினான ஒரு பர்சன் மிஸ்டர் அர்ஜுன். அந்த பேர் பேர் வந்து அவருடைய கதாபாத்திரத்தினுடைய பேர். நம்ம திரைப்படத்தில் ஒரு முக்கியமான வேடமேற்று நடிச்சிருக்கிறாரு. திரு சாருகேஷ் அவர்களையும் அவர்களுடைய தாயார் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த படத்தில் டெபியூ பண்ணியிருக்காரு, முதல் முதலாக நடித்திருக்கிறாரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான கதாபாத்திரத்தில் ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்கள். அவரையும் அன்போடு வரவேற்கிறோம். மனசில் வந்துட்டோம் மோனே, அவருக்கு மலையாளத்தில் சொல்லணும், அப்போ தான் கொஞ்சம் புரியும். அண்ட் இந்த திரைப்படத்திற்கு இன்னும் கூட ஆர்டிஸ்ட் முக்கியமாக வந்து பாலாஜி சாரோட ரன்னிங் ரோல் மாதிரி பாலாஜி சாரோட எப்பவுமே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கிட்டே நடிச்சிட்டு வந்த ரெண்டு பேர் இருக்காங்க. நடிகர் பாபு அவர்கள் அண்ட் நடிகர் முத்து அவர்கள். உங்கள் எல்லாருக்கும் பரிச்சயம். அவங்கள வந்து நான் அவங்களையும் நான் மனசார நான் welcome பண்ணுறேன். நன்றி முத்து, நன்றி பாபு. அண்ட் இந்த படத்தில் வந்து ஒரு மூணு நாலு பாடல் ஆசிரியர்கள் பாடல்கள் எழுதியிருக்காங்க. தாமரை அக்கா, மோகன்ராஜன் சார் அவர்கள், கிரிதர் வெங்கட் சார் அவர்கள். அப்புறம் அதோடு சேர்த்து ஒரே ஒரு பாட்டு, எனக்கும் வந்து பாட்டு எழுதணும்னு ஒரு ஆசை வந்து முதல் முறையாக ஒரு பாடலை எழுதி அதை கம்போஸ் பண்ணியும் பாடியிருக்கேன். அதனால் இந்த இன்னைக்கு வந்து மற்றவங்க யாரும் வர முடியல, எங்களுக்காக வந்திருக்கிற கிரிதர் வெங்கட் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ட் ஓவர் டு ஷோபனா. நன்றி.
படத்தை பற்றி பேசுகிறதுனா இது வந்து பேசுகிற மொழியே இல்லை, இது காட்சியோடது. ஆக்சுவலி நான் என்னால் என்னென்ன முடியுமோ அதோட மேக்ஸிமம் நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்களோட அனைவரோடையும் சப்போர்ட் வேணும். முக்கியமாக என்னென்னா, சோனி மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பெனி பேன் இண்டியா ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த படம் எடுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் நன்றி சொல்கிறது சோனிக்கிட்ட. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த படம் இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய ஆட்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் அத் அனைவரும். அப்புறம் சக்ஸஸ் பண்ணதுக்கப்புறம், இது முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் என்ன வேணும்னா, நான் என்ன பண்ணாலும் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் மக்கள் கேட்பாங்க. நான் கையெடுத்து கும்பிட்றதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா டேனியல் பாலாஜி சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவரோட படம் வந்துட்டு, அதையும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. டேனியல் பாலாஜி சார் நடிக்கும்போது சாதாரணமாக வந்து ஓவர் எக்ஸ்போஸ்டாக நடிப்பாங்க. ஆனால் இதில் வந்து அவரை சட்டிலாக அண்டராக நடிக்க வச்சுருக்கேன் நான். ஒரு விஷயத்த இப்படி பார்க்குறதுக்கு பதிலாக சார் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சட்டிலாக நடிங்க, உங்களோட ஓவர் எக்ஸ்பிரஷன்ஸ் தான் ஜாஸ்தியாக நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு சில சில டைமில் உங்களுக்கு பயங்கரமாக கோவம் வரும், ஆனால் சிரிக்காதீங்க, உங்கள் மைண்டில் தான் அந்த கோவம்லாம் பார்க்கணும், ஆனால் எங்களுக்கு அது புரியணும். அதனால தான் சபா உங்களால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்குள்ளே ஒரு டைரக்டர் இருக்குது, அவருக்குள்ளே ஒரு ரைட்டர் இருக்குது, அவருக்குள்ளே ஒரு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் இருக்குது, அவருக்குள்ளே ஒரு ப்ரொடியூசர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவரெல்லாம் ஈஸியாக ஏமாற்றவே முடியாது. எல்லாமே கேட்பாங்க, நான் எதுக்கு எதுக்கு சிரிக்கணும், எதுக்கு இப்போ வந்து ரெண்டு சீன் நடிக்கணும். என்னோடய அசோசியேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவர்கிட்ட பேசுகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஒரு சீனை சொன்னால் பிஃபோர் என்ன நடக்கணும்னு கேட்பாங்க. ஜஸ்ட் இப்போ நம்ம சீனில் இருக்கிறது என்னென்னா, டேனியல் பாலாஜி சார் காரில் கார்லேருந்து வெளியில் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் கொடுக்குற அந்த பையன்கிட்ட என்ன கேட்பேன், சரி இறங்குறாங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது, நான் இப்போ எங்கேருந்து வரேன் சார்? அது ஸ்கிரிப்டில் இல்லை சார். தம்பி நான் இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வரீங்களா இல்லை நான் சினிமா பார்த்துட்டு வரீங்களா? அந்த இமோஷன்ஸ் வந்து எனக்கு கேரியட் பண்ணோன்னா நீ எனக்கு பிஃபோர் சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு ஸ்கிரிப்டை பற்றி சினிமாவை பற்றி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன்கிட்ட ஒர்க் பண்ணுறது எனக்கு பெருமையாக இருக்குது. அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடிகளும் என்னோட மெமரியில் ஆயுட்காலம் எப்போவுமே நிற்கும். நீங்கள் ப்ரெஸ் மீடியாஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆர்பிஎம் படம் பெரிய ஒரு வெற்றியாக வர்றதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. இதுக்கப்புறம் இப்போது சில பேர் சொல்லுவாங்கள்ல, சில பேரோட அன்பிரசன்ஸ் தான் நம்ம ப்ரெசன்ஸாக இருக்கும். அவர் இல்லாமல் இருக்கும்போது தான் அவரை பற்றி நம்ம ஜாஸ்தியாக பேசுவீங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன்னா பாலாஜி சார் சார். இங்கே வந்து அம்மா கிட்ட எனக்கு என்ன சொல்ல வேண்டியன்னா, அவர் எங்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்ன, சார் சீக்கிரம் முடிங்க சார். என்ன சார் சீக்கிரம் முடிக்க என்ன காரணம்? இதுதான் சார் என்னோட கடைசி படம். என்ன சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? அப்படி கேட்கும்போது என்ன சொன்னேன்னா, சார் நான் ஃபுல்லாக ஸ்பிரிச்சுவலாக்கு ஸ்பிரிச்சுவலாக இறங்க போகிறீங்க சார் அப்படின்னு தான் சொன்னது. எப்படி இருந்தாலும் அவரோட சார் இங்கே தான் இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். படம் நல்லா வந்திருக்கு sir, thank you so much sir. நீங்கள் வாழ்த்தின மாதிரியே இந்த படம் நல்லா வருவேன்னு படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்ன ஒரே ஒரு பர்சன் நீங்கள் தான். நல்லா வந்திருக்கு, thank you so much. மீடியாவுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. அம்மா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிம்மா. Thank you so much.
வணக்கம். ஃபர்ஸ்டே சொல்லிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஸ்டேஜ் ரொம்ப புதுசு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாய்ப்பு கொடுக்க பிரசாத் பிரபாகர் சாருக்கு நன்றி.
இந்த ஹார்ட் பீட்டுக்கு முன்னாடி நடித்த படம் இது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டே அங்கே ஷூட்டுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் நான் வேணால் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஷாட்டே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the scenes எனக்கு டேனியல் பாலாஜி சார் கூட தான் எனக்கு இருக்குன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டு சீன்ஸ் எனக்கு சோலோவாக ஷார்ட்ஸ் இருந்துச்சு, நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவரோட தான் காம்பினேஷன் சீன்ஸ் அப்படின்னு சொன்னப்போ அவரோட என்ட்ரி அப்படியே வந்தார். வரும்போது கொஞ்சம் நர்வஸ் ஆச்சு. நர்வஸ் ஆகணும்னா அவர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏன் நர்வஸ் ஆகுறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சார், எனக்கு முன்னாடி நான் வேட்டையாடு விளையாடு உங்களோட படத்தை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேரக்டர் பார்த்து நான் பயந்து, நான் தியேட்டரில் பயந்து இருந்த ஒரு கேரக்டர், அதனால் அது இப்போவும் உங்களை பார்க்கும்போது அந்த ஒரு ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு அப்படின்னு அவர் சிரிச்சிட்டே சொன்னார். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க, இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஆக்டர், நானும் ஒரு ஆக்டர், அவ்வளோதான். ஸோ கேரக்டராக நீங்கள் என்ன பண்ணுமோ அது பண்ணிக்கோங்க, ஜாலியாக இருங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு பூஸ்ட் எனக்கு அந்த அதுக்கப்புறம் அந்த சீன்ஸ் எல்லாமே அதனால எனக்கு மேபி நல்லா வந்துச்சோ இல்லை என்னமோ தெரில. அண்ட் முக்கியமாக அவர் ஒன்று சொன்னார், எனக்கு இப்போ வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது ஒரு ஒரு இதுக்கும் ஒரு கேரக்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொன்னார். அது இன்னைய வரைக்கும் இப்போ ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் நான் பண்ணுறதா இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப இப்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன இன்ஸ்டன்ஸ் தான். அவர் எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த ஒரு கண் வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு கேரக்டர் ப்ரிப்பேர் பண்ணுறது பேசிக்லி ஃப்ரம் ஸ்க்ராட்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது அவர் நிறையா அதை எக்ஸ்பிளைன் பண்ணார், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்ற அந்த ஒரு ரீதி. ஸோ அது எனக்கு இப்போ வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக த்ரூ அவுட்டாக என்னோட கெரியரில் அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவரோட இது. அண்ட் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது கல்பனா மேம் கூட ஒரு சீன் நான் நடிச்சிருக்கேன். மோஸ்ட்லி இல்லை அந்த சீன் மோஸ்ட்டாக நிறைய இடத்துல பேசப்படும்னு நினைக்கிறேன். நானும் அதை வேண்டிக்கிறேன். அண்ட் அண்ட் இந்த எல்லாரும் மாதிரியும் நாங்களும் இந்த படத்துக்கு ரொம்பவே நல்லா எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம், ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் நீங்களும் உங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவை. Please do support us. And இந்த படத்தை நல்லா வந்திருக்குது, ப்ளீஸ். Yeah, thank you.
கண்டிப்பாக ஒரு.